அதாவது காலையில குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸ் அனுப்பிச்சிட்டு எல்லாரும் ஃப்ரீயா இருப்பீங்க. இந்த டைம்ல நான் உங்களுக்கு லைவா ஒரு சிம்பிளா ஹெல்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க சொல்ல போறேன். அதாவது இதை நம்ம வீடியோ எடுத்து இவ்வளவு தூரம் வந்து இது மெனக்கெடணுமா அப்படிலாம் நம்ம நினைக்க வேண்டாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்ன அப்படின்னு பாக்குறீங்களா? அதாவது இது நமக்கு நல்லா தெரியுங்க. அதாவது நிலக்கடலை, இந்த நிலக்கடலை பாத்தீங்கன்னா வறுத்த கடலையாவும் நமக்கு கடையில கிடைக்கும். அதே மாதிரி பச்சை கடலை வாங்கி அதை நம்மையும் வறுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்ப நிலக்கடலை பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. கால்சியம் சத்து இருக்கு, இதுல ஹெல்தி ஃபேட் வந்து இருக்கு. ஸோ டெய்லி நம்ம வீட்டுல கொஞ்சம், அதாவது ஒரு கைப்பிடி அளவாவது நிலக்கடலை நம்ம எடுத்துக்கணும். நமக்கு வந்து ஆஹ் பச்சை கடலை கிடைக்கல அப்படின்னா இப்படி வறுத்தது வந்து நமக்கு கடையில அவைலபிளா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கால் கிலோ அந்த அளவுல நான் வாங்கினேன். இந்த கால் கிலோ பாத்தீங்கன்னா எண்பது ரூபா வந்து வந்தது எங்க ஊர்ல. இதுக்கு என்ன ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் வச்சு சூப்பரா ஹெல்தியா அவங்க கண்ணு முன்னாடி சிம்பிளா ஈஸியா ஒரு ஸ்நாக்ஸ் வந்து பண்ணலாம். இது பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இது வெல்லங்க. வெல்லத்தை குட்டி குட்டியா நான் வந்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஒண்ணுமே இல்லை, இது வறுத்த கடலை கடையில அப்படியே கிடைக்கும். இதை தோல் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். நிறைய வந்து தோல் வந்து அதோடயே ஒட்டி இருக்கும், அது வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காது. ஸோ வந்து ஆஹ் ஸோ உங்களுக்கு இப்படி கிடைச்சாலே நீங்க வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, இப்ப ரெண்டையும் நான் எந்த அளவுல எடுத்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஆஹ் கா சாரி இது வந்து அரை கிலோ. எஸ், இது அரை கிலோ, இது வந்து கா கிலோ. ஏன்னா இது அரை கிலோனா நான் கா கிலோ தான் எடுத்திருப்பேன். உங்களுக்கு எவ்வளவு தூரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க இனிப்பு வேணும்னா அப்படி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க எவ்வளவு ஈஸியா அழகா வந்து இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை செய்யலாம் அப்படின்னு பாருங்க. இப்ப பாருங்க, ஒரு மிக்சி ஜார்ல இதுல நம்ம வந்து ஒரு நிமிஷம் இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு இந்த மிக்சி ஜார் பாத்தீங்க அப்படின்னா நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து இருக்கக்கூடாது. Because இந்த ஸ்நாக்ஸ் வந்து நம்ம செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஈஸியா நம்ம வந்து கொடுத்து அனுப்பலாம் ஸ்கூலுக்கு. அதாவது ஸ்கூல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஹெல்தியான ஸ்நாக்ஸ் தான் வந்து நிறைய பேர் வந்து கேக்குறாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு, நம்ம ஈவன் சாப்பிடுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக நான் இதை வந்து போஸ்ட் பண்றேன். இப்ப பாருங்க, கொஞ்சமா வந்து இவ்வளவே நம்ம மொத்தமா ஆட் பண்ணக்கூடாது. அதாவது கொஞ்சமா வந்து இதுல வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது மேக்சிமம் வந்து ஃபைவ் மினிட்ஸ் ஆகாது இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு. அவ்வளோ சிம்பிள், அவ்வளோ ஹெல்தி. இப்ப நான் எடுத்ததுல பாத்தீங்கன்னா பாதி அளவுக்கு நிலக்கடலை வந்து நான் அதுல வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு பாருங்க, அதே மாதிரி வெல்லம் இருக்கா, பொடிச்ச வெல்லம் இருக்கா, இந்த வெல்லத்தையும் நம்ம இதுல ஆட் பண்ணிடலாம். ஓகேவா? பாதி. இது வந்து ப்ரொபோர்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் ரொம்ப மெனக்கடணும்லாம் இல்லைங்க. உங்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நான் மிக்சி வந்து போடுறேன். அதாவது எவ்வளவு சிம்பிளா ஈஸியா நம்மளுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகுது அப்படிங்கிறத பாருங்க. கொஞ்சம் சவுண்ட் அதிகமா இருக்கும்.
அதாவது மிக்சி வந்து ரொம்ப அதிகமா ஓடிடுச்சு, அதனால அவ்வளவு பெரிய சவுண்ட் விட்டது. இப்ப பாருங்க எவ்வளவு தூரம் வந்து இது ஆட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா because நான் ஒரு ஆளா செய்யறதுனால ஆஹ் இவ்வளவுதாங்க, செம்மையா ஃபைனா அரைச்சிருச்சா. ஓகே, இவ்வளவுதான் நம்மளுடைய ஸ்நாக்ஸ். உங்களுக்கு இதுல அழகா இப்ப வந்து உருண்டை பிடிச்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்ப எவ்வளவு சூப்பரா வந்து உங்களுக்கு சிம்பிளா நமக்கு உருண்டை ரெடி ஆகுதுன்னு பாருங்க. இப்ப இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும், ஃபைன் பவுடரா கிடைக்கும். ஏதாவது நிலக்கடலை இருக்கக்கூடிய அந்த கடலை இருக்கு பாத்தீங்களா, அதாவது இப்படியே கூட நீங்க பிடிச்சுக்கலாம். அப்படி இல்லை இன்னும் ரெண்டு ஓட்டு ஓட்டுனீங்க அப்படின்னா இன்னமும் நமக்கு எண்ணெய் விட்டு நல்லா வந்து ஒட்டி கிடைக்கும். ஓகே, இப்ப உங்க கண்ணு முன்னாடியே பாத்தீங்களா, நான் எந்த இன்கிரீடியன்ட்டுமே ஆட் பண்ணல. இப்ப உருண்டை கிடைச்சிருச்சா, இப்ப அழகா எடுத்து வச்சிடலாமா? இது கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வீட்டுல நல்லா இருக்கும். ஸோ வந்து ஈஸியா சிம்பிளா வெறும் ரெண்டே பொருளை வச்சு எங்க பிள்ளைங்களாம் பாத்தீங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதாவது இந்த ஸ்நாக்ஸ் வந்து தீந்துருச்சுங்க, அதனாலதான் இன்னைக்கு வந்து சரி ஓகே இதை நம்ம லைவாவே எடுத்து போடலாம். ஓகே, இந்த இந்த மாதிரி தான் பிடிக்கணும். நிறையா சிஸ்டர் வந்து இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கேட்பாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. இங்க பாருங்களேன், நம்ம நம்ம செய்யறதான் எல்லாமே. இப்படி எடுக்கணும், உங்க கண்ணு முன்னாடியே தானே இப்ப மிக்சி ஓட்டினேன். எடுக்கணும், இப்படியே ரெண்டு புடி பிடிக்கணும். எஸ், ஹெல்தியான ஸ்நாக்ஸு நம்ம கடையிலலாம் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக வெறும் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான். இது ஒரு எயிட்டி ருபீஸு, அது ஒரு ஃபார்ட்டி ருபீஸா, அது கூட இருக்காது, டுவெண்ட்டி தான் அதுக்கு வெள்ளத்துக்கு. ஓகே, அதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு ஐம்பது உருண்டைக்கு மேலே வந்து வருங்க. ஏன்னா வார வாரம் வந்து நான் இந்த உருண்டையை வந்து நான் செஞ்சு வைப்பேன். ஏன்னா பாருங்க, நம்ம எவ்வளவுதான் கடையில ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் காசு அதிகம், என்ன பொருளா இருக்குது, நல்ல ஆயில் வந்து விட்டுருக்க மாட்டாங்க. இது நம்ம கண்ணு முன்னாடி ஹெல்த்தியா இப்படி செஞ்சு நமக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களும் ஹாப்பியா வந்து சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாவும் இருப்பாங்க, நம்மளுக்கும் இது ஹெல்தி. ஏன்னா இந்த நிலக்கடலையில இருக்கக்கூடிய அந்த பித்தத்தெல்லாம் வந்து எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வெல்லம். இப்ப நீங்களே ஈஸியா பாருங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போதே போய் நிலக்கடலை இருந்துச்சுன்னா எடுத்து அழகா இந்த ஸ்நாக்ஸ் வந்து நீங்க செஞ்சிடலாம். செம்ம சூப்பரா ஹெல்தியா. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கும் போதே பாருங்க, வெறும் ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகுது வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணி, அதுக்குள்ளேயே நம்ம அஞ்சு உருண்டை வந்து பிடிச்சிட்டோம். இப்ப நீங்க வந்து காலையில அவசரமா குழந்தைங்க வந்து கிளம்புறாங்க, ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா கொஞ்சோண்டு, அதாவது குட்டி மிக்சி இருக்குல்ல, அதுல வந்து இப்படி நம்ம பண்ணி ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா குட்டி மிக்சியில போட்டு அப்போதைக்கு ஒரு ரெண்டு உருண்டை அந்த மாதிரி பிடிச்சு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, இப்போ உங்க கண்ணு முன்னாடி எப்படி நான் ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டேன் பாத்தீங்களா? இதே மாதிரி ஹெல்த்தியா நீங்களும் உங்க வீட்டுல வந்து ஈஸியா சிம்பிளா வந்து செய்யலாங்க. அதாவது நிலக்கடலை பருப்பையும் நம்ம வெல்லத்தையும், பொடிச்ச வெல்லம், அவ்வளவுதான். ஒரு மிக்சியில போடுறீங்க, ட்ரையான ஒரு மிக்சியில போடுறீங்க, நல்லா ஆட்டுறீங்க, அப்படியே அழகா பிடிக்கிறீங்க. ஓகே, இந்த ரெசிபி வந்து ரொம்ப சிம்பிளா ஈஸியா இருந்தது, ஹெல்த்தியா இருந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா செல்லக்குட்டீஸ்க்கும் செஞ்சு கொடுங்க. நீங்களும் ஹெல்த்தியா செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் our channel. ஏதாவது கமெண்ட்ஸ்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.